வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதாம். கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒதுக்கப்படும் செங்கோட்டையன் தொகுதியா? யாருக்காக இருக்கும் அதிருப்தியில் செங்கோட்டையன்? வாங்க வீடியோவை முழுமையாக கண்டோம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் ஆளும் அரசான திமுகவோ மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் நிலைப்பாட்டில் தான் ஓரணியில் தமிழ்நாடு நிலைப்பாட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறார். அது மட்டுமன்றி தமிழகத்தில் திமுகவானது ஒரு வலுவான கூட்டணியை அமைத்துள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அதே போலத்தான் எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி அதாவது அதுபோலத்தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் கூட அவர்களின் நம்பிக்கைக்குரியராகவும் அதிமுகவின் ஒரு முகமாக மூத்த தலைவராக அறியப்பட்டவர்தான் இந்த ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள். இவர்களில் இறப்பிற்கு பிறகு அதாவது இபிஎஸ் பதவியேற்றார். அப்போதிலிருந்தே கட்சியில் செங்கோட்டையனுக்கான மவுசு குறையத் தொடங்கியதாம். இதனால் தான் கட்சியில் பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கான முயற்சிகளெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் கூறி வந்த நிலையில்தான் அவருக்கு அது மட்டுமின்றி அவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று 10 நாட்கள் காலக்கெடு ஒன்றை விதித்திருந்தாரா. அதனை அடுத்துதான் இபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை கட்சி பதவியிலிருந்தும் அனைத்து பதவியிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்துதான் ஆதரவு அவருக்கு பழைய நிலை திரும்பும் என்று நினைத்த செங்கோட்டையன் அவர்களையே மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறி இபிஎஸ்க்கு 10 நாள் காலக்கெடு விதித்தார். இதனால் ஆத்திரமடைந்த எடப்பாடி தான் கட்சியின் உள்ள விவகாரங்களை பொதுவெளியில் பேசியதாக கூறி செங்கோட்டையனை கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டாராம். இதன் பிறகுதான் அவர் வகித்து வந்த ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிற்கு ஒருவர் நியமிக்கப்படுவார் வரை மாவட்ட கழக பணிகளை மேற்கொள்வதற்காகவே ஏ.கே. செல்வராஜ் அவர்களை எம்எல்ஏவாக நியமிக்கப்படுவதாகவும் இபிஎஸ் கூறியிருந்தாராம். தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் தருவாயில் கூட கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையனுக்கு பதிலாக யாரை நியமிக்கலாம் என்று இபிஎஸ் அவர்கள் தீவிரம் காட்டி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இது அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததாம். ஏனால் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் தொகுதியில், ஈரோடு போன்ற தொகுதிகளெல்லாம் செங்கோட்டையனுக்கு வாக்கு வங்கி என்பது ஆதரவு மிகவும் அதிகமான நிலையில் தான் பார்க்கப்படுகிறது. அதிமுக கூட்டணி கட்சிகளுக்குள் இந்த பகுதி ஒதுக்கப்படுவதாக தகவல் வந்துள்ளதாம். பாஜகவில் இருக்கும் ஒரு முக்கிய நபர் ஒருவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்ற கருத்துக்கள் எல்லாம் நிலவுகிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தனது வலுவான தடத்தை பதித்திருந்தாலும் கூட புதிய வேட்பாளரை அப்பகுதியில் மக்கள் ஏற்பார்களா என்பது மக்கள் நிலைப்பாடில் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. ஏனென்றால் அதிருப்தியடைந்த செங்கோட்டையன் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வில் தீவிரம் காட்டி வருகிறாராம். அவர் யாருடன் கூட்டணி சேரப் போகிறாரா அல்லது தனி கட்சி எதுவும் ஆரம்பிக்கப் போகிறாரா என்ற நிலைப்பாட்டில்தான் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். செங்கோட்டையன் அமைதி காப்பது என்பது அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் வைத்த தொகுதியில் யாரை நிறுத்தலாம் என்று எடப்பாடி அவர்கள் இப்பொழுதிருந்தே தீவிரம் காட்டி வருவதாக அரசியல் வல்லுநர்களெல்லாம் வியூகங்களும் வகுத்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.